ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, பருப்பே இல்லாமல், பருப்பு ஊற வைக்காம, டைம் வேஸ்ட் பண்ணாமல், குயிக்காக ஒரே 10 மினிட்ஸில் வந்து ஒரு மசால் வடை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான வெஜிடபிள் வச்சு, கோஸ், முட்டைக்கோஸ் வச்சு நம்ம மசால் வடை செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் அந்த வடை. மசால் வடை செய்யணும்னா எப்படியும் ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம டைம் வேணும். ஏன்னா வந்து பருப்பு ஊற வச்சு அதை அரைச்சி அதுக்கப்புறம் ரெடி பண்ணி நம்ம சமைக்கிறதுக்கு இது வந்து 10 மினிட்ஸ் போதும். டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப tasty யாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, உள்ள நல்லா சாஃப்டாக. உள்பகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்சர் வந்து கண்டிப்பாக மசால் வடை நம்ம எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருக்கும். டேஸ்ட் வந்து அது விடவே இது சூப்பர்னு சொல்லலாம். இந்த மசால் வடை செய்யறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம், எதெல்லாம் இதோட ஆட் பண்ண போறோம், முட்டைக்கோசுல வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போறோம்ன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாமா? வாங்க சட்டுன்னு ஒரு 10 மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸ் வச்சு செம்மையான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து நம்ம என்னென்ன இதில் சேர்க்குறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்
இந்த டிஷ் வந்து செம்ம அருமையாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க.
இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். பஜ்ஜி போடுறதுக்காக வாங்கியிருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு கட்டர் தான் நான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இந்த முட்டைக்கோஸ் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வாழைக்காய் பஜ்ஜி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி வந்து எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி துருவல் மாதிரி நல்லா நைஸ் நைஸாக வருது பாருங்கள். கத்தியில் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ண கஷ்டமாக இருக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா கத்திலையும் கட் பண்ணிக்கங்க. நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ மொதல் ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறோம்னா, இதில் உப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஆனியனும் நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா நைஸ் நைஸாக கட் பண்ணிக்கங்க. இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ உப்பு, வெங்காயம், இந்த கோஸு நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இப்படி பிசைஞ்சு கொடுங்க. இந்த ஸ்டெப் எதுக்காகனா, இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வைக்க போகிறோம். அப்போ என்ன ஆகும்னா, இந்த வெங்காயம் கோஸில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா கசிஞ்சு வெளியே வரும். உப்பும் சேர்த்துருக்குறோம். ஒரு மாதிரி இது என்ன ஆகும்னா, இப்போ ஹார்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த உப்பில் இதை இந்த மாதிரி கொடுக்கும்போதே வந்து முன்னாடி விட இப்போ பாருங்கள் ஒரு மாதிரி நல்லா தளர்வாயிருச்சு. கொஞ்ச நேரம் ஊற வச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக ஆயிரும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்டெப்பு. ஈரப்பதம் பாருங்கள் எப்படி வருது. இப்படி நல்லா கையில் இப்படி பண்ணிடலாம். பிசைஞ்சு கொடுத்து உப்பு எல்லாமே வந்து எல்லா இடம் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இதை இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷமே ஆயிடுச்சு பாருங்க, நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ பாருங்க தண்ணியே வரும். இதில் எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இது தண்ணி வடிகட்டணும்னு இல்லை, சும்மா அந்த அளவுக்கு ஊறி இருக்குது. தண்ணியும் நல்லா அப்படியே புழிஞ்சு எடுத்தோம்னா தண்ணி வரும். தண்ணிலாம் இருத்துறாதீங்க, அப்படியே இருக்கும். நல்லா வந்து இப்போ பாருங்கள் நல்லா சாஃப்டாகிடுச்சு. நான் முதல்ல கோஸ் வந்து கட் பண்ணும்போது எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. இந்த நல்லா சாஃப்டாக ஆனால் தான் வந்து நமக்கு கிரிப்பு நல்லா வந்து நம்ம உருட்டும் போது கரெக்டாக இருக்குன்றதுனால இந்த ஸ்டெப் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்குறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளோர், அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன். இப்போ அதை நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்துடலாம். தண்ணி வந்து வேணும்னா மட்டும் லைட்டாக தெளிச்சுக்கலாம். முடிஞ்ச வரையும் வந்து இதே ஈரப்பதமே சரியாக போயிடும். அதில் வந்து டக்குன்னு தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துடலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி வந்து நிறையவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சமாக 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து காரத்துக்காக போடுறேன். இது ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ், இருந்தால் சேர்த்துங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. நம்ம க்ரீன் சில்லி போட்டிருக்கிறோம்ல, அதுவே நல்லா காரம் கொடுக்கும். இப்போ வந்து இதை நல்லா ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிடலாம். காஞ்ச மிளகா வந்து பொடி பொடியாக கையில் கட் பண்ணி, நான் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தது போட்டுக்கிட்டேன். கையிலே சின்ன சின்னதாக கிள்ளி கூட நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம வந்து தண்ணியே தெளிக்கலை, அதுலேயே நிறைய ஈரம் வந்ததுனால அதுவே சரியாயிடுச்சு பாருங்கள். இந்த ஒரு பைண்டிங்காக தான் நம்ம இந்த மாவுலாம் சேர்க்குறோம்.
இப்போ அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ வந்து வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை வந்து தவா ஃப்ரையும் போடலாம். ஆனாலும் வந்து டீப் ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு ஆயில் வேணான்னா தவா ஃப்ரையும் போட்டுக்குங்க. கையில் வந்து எண்ணெயாவது இல்லை தண்ணியாவது தொட்டுக்குங்க. அப்படியே எடுத்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஐயோ பிரிஞ்சிருமோ அப்படின்னு இருக்கும், பிரியாது. அதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளோர் எல்லாமே போடுறது. இப்போ வந்து எண்ணெயில் போட்டுடலாம். ரொம்ப சன்னமாகவும் தட்ட முடியாது, ஓரளவுக்கு இது பண்ணிக்கோங்க. ரொம்ப தட்டையாக பண்ணிங்கன்னா பிரியும். அதனால் ஓரளவுக்கு இந்த திக்னஸ்க்கு வந்து நீங்கள் தட்டி எடுத்துக்கங்க. தட்டுறது வந்து டக்குன்னு நம்ம கடலை வடை ஒரு ப்ரெஸ் பண்ணி உடனே போட்டுடுற மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் வந்து இப்படி பேக் பண்ணுங்க. ஏன்னா வந்து இதில் மாவு ரொம்ப ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும், பிரிஞ்சிரும். அதுக்காக வந்து கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போடுங்க. போட்டதை வந்து உடனே டக்குன்னு திருப்பிடாதீங்க, அப்படியே பிரிஞ்சிரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொஞ்சம் செவக்குது பாருங்கள், அந்த டைமில் திருப்பி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டுன்னு வெந்துடாது. நீங்கள் மீடியம் ஃப்ளேம், கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். இல்லைன்னா என்னென்னா உள்ளே வேகாது, மேலே வந்து தீஞ்சிரும். இப்போ பாருங்கள், இது அழகாக வெந்து வந்துருச்சு. இது எடுத்துடலாம். அதே மாதிரி எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் பொறுமையாக நல்லா எல்லா இடம் வந்து நல்லா ப்ரெஸ்ஸாக இருக்குதான்னு பாருங்கள். கண்டிப்பாக இல்லைன்னா வந்து பிரிஞ்சிரும். டக்குன்னு ஒரே தட்டு தட்டி அப்படியே போட்டுறாதீங்க. இதில் வந்து மாவு ரொம்ப குறைச்சலாக தான் நம்ம சேர்ப்போம். சும்மா அந்த ஒரு மாதிரி இந்த லைன் வந்து அப்படியே தெரியணும். இந்த கோஸ் இருக்கிறது பாருங்கள், அப்படியே லைன் லைனாக தெரியணும். நிறைய போட்டோம்னா அந்த மாதிரி தெரியாது. கிறிஸ்பியும் வந்து இந்த மாதிரி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பருப்பே இல்லாமல் வடை செய்யறது. இப்போ இது பார்த்தீங்கன்னா மசால் வடை மாதிரி உங்களுக்கு இருக்கும். கோஸுங்கிறது வந்து ரொம்ப நம்ம பருப்பு கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து விலை கம்மியானது தான். அது இல்லாமல் சட்டுன்னு வேலையும் முடியும். ஒரு டீ போடுற நேரத்தில் டக்குன்னு முடிச்சிடலான்னு வச்சுங்களேன். கோஸு டக்குன்னு துருவனீங்களா, வேணும் வடைக்கு வேணுன்றதெல்லாம் போட்டோமா எடுத்து டக்குன்னு போட்டோமான்னு ஆயிரும். எப்படி வந்து நம்ம கடலை பருப்புலாம் ஊற வச்சோன்னு வச்சுங்களேன், மசால் வடைக்கு ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் நம்ம ஊற வச்சா மட்டும்தான் அது அரைச்சா நல்லா வந்து அரைச்சி கொடுக்கும். அவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணவே வேணாம்.
அதுக்காக தான் வந்து குயிக்காக நம்ம முட்டைக்கோஸ் வச்சு நம்ம எப்படி இந்த மசால் வடை மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். வீடியோ வந்து நல்லா இருக்குது அப்படின்னும் போது உடனே கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஆனாலும் செஞ்சு பார்த்துட்டும் அடுத்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பரான அந்த டெக்ஸ்சர் வந்து அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த ஒரு மாதிரி லைன் லைனாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக பார்க்கறதுக்கு மட்டும் அழகு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ தான் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்களா, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அட்டகாசமான ரெசிபிலாம் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேருக்கு நிறைய டிஷ் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சு நீங்களும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், எதுவுமே பிரியலை, சூப்பராக வந்துருச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு வெஜிடபிள், ரொம்ப காஸ்ட்லி அப்படிங்கிறோம் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து நம்ம நிறைய வெரைட்டி இந்த மாதிரி மசால் வடை வந்து நிறைய வெஜிடபிள் வச்சு நம்ம பண்ணலாம். இது நம்ம ரொம்ப கம்மியான விலை கம்மியாக இருக்கிறது செய்யணும், குயிக்காக பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட மசால் வடை ரெடி ஆயிருச்சு. கோஸு வச்சு அருமையான ஒரு வடை பண்ணியாச்சு. இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள், செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம ஒன்று உடச்சி காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் எம்மியாக வந்திருக்குதுன்னு. பா மேலே அந்த லேயர் வந்து உடைக்கும் போது நல்லா சவுண்டு கேட்டுச்சா இல்லையான்னு தெரியல. இப்போ உள்ள நீங்கள் அந்த டெக்ஸ்சர் பார்த்தா எப்படி இருக்குது, நம்ம பருப்பு வச்சு மசாலா வடை செய்கிற அதே டெக்ஸ்சர் இருக்குது பாருங்கள். சூப்பர் எம்மியா. இந்த பீஸ் உங்களுக்கு பார்க்கும்போது வாயில் வைக்கணும் தானே தோணுது உங்களுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடை செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கௌசிப்பா கிட்ட நம்ம டேஸ்ட் கொடுத்துடலாம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பயங்கர சவுண்டு,
சவுண்ட் நிறைய இருக்கு. ஆமாம்,
கிறிஸ்பியாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே அந்த உப்பு காரம் எல்லாமே சூப்பர் பக்காவாக இருக்குது. அந்த இஞ்சிலாம் வந்து நிறைய இருக்கும், அப்படியே தூக்கலாக சூப்பர் வாசனையாக இருக்குது.
செம்மையாக இருக்கு.
இது வந்து பருப்பு இல்லைன்னு தோணுது. கௌசியப்பா வந்து கொடுத்தா என்னது நம்ம இது பண்றோம் அந்த அளவுக்கு ரொம்ப கண்டுபிடிக்க தெரியாது கௌசியப்பாவுக்கு. இதை நம்ம வீடியோ எடுக்கும் போது
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மசாலோட விடையே வந்து டேஸ்ட் நிறைய இம்ப்ரூவ் ஆகிருக்குது.
இது வந்து நான் கௌசியப்பா வைக்காம செஞ்சு அப்படியே கொடுத்துருந்தா மசாலாவோட தான் இருப்பாரு ஃப்ரெண்ட்ஸ்.
செமையாக இருக்கு.
நிஜமாவே அட்டகாசமாக இருக்குது.
ஆமாம்,
ரொம்ப குயிக்காக ஒரு 10 மினிட்ஸ் போதும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இது சூப்பராக தான்ப்பா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே வந்து லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக்கை போட்டு விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிரமப்பட்டு செய்கிற டிஷ்லாம் வந்து குயிக்காக எந்த அளவுக்கு ஷார்ட்கட் முறையில் நம்ம ரெசிபி பண்ணுறோம், ஆமாம்
ஷார்ட் டைமில் நம்ம வந்து எவ்வளோ பெஸ்ட்டான ஒரு ரெசிபி கொடுக்குறோன்றதை தான்
கொடுக்குறோம் அப்படிங்கிறது நிறைய கண்டென்ட் இனிமேவும் வரும்.
வரும்.
கண்டிப்பாக அந்த மாதிரி வேணும், சரி நம்ம பார்க்கலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும்.
ஹெல்த்தி நிறைய வந்து வெரைட்டியாக கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி போடுங்கன்னு சொன்னாலும் நமக்கு ஒரு இது ஐடியா கொடுத்த மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடிஞ்ச வரையும் நம்ம ரொம்ப ஷார்ட் பீரியடில் சீக்கிரம் இப்போ இருக்கிற காலம் வந்து ஓட்டமான காலமாக இருக்குது.
பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க,
எல்லாருமே ரெண்டு பேரும் வேலை செய்கிற சூழ்நிலை, குழந்தைங்களை டக்கு டக்குன்னு கிளப்பி சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டு பேரும் ஓடுற மாதிரி அந்த மாதிரி நம்ம காலகட்டத்தில் இருக்கிறோம். எந்த அளவுக்கு வந்து நம்ம வேலைங்களை ஷார்ட் பண்ணலாம், எப்படி நம்ம அந்த டேஸ்ட் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்த கண்டென்ட்டும் வந்து இதே மாதிரியே ஈஸியாக குயிக்காக சமைக்கிற மாதிரி டிஷ்ஷெல்லாம் வந்து நம்ம செஞ்சிடலாம். எந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்புறமா வந்து ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக்கும் கமெண்ட்டும் அடிச்சு தள்ளுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாமா?
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.